எனது அன்பு நேயர்களே வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களே, பாசத்திற்கும் நேசத்திற்கும் ஒரு அன்பு வைத்தால் அந்த அன்பின் மூலமாக ஒரு காரியத்தை சாதித்து தரக்கூடிய அற்புதம் நிறைந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள் ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசி மண்டலம் உங்களுடைய இந்த ராசிக்கு 2024 ஜூன் மாதம் குரோதி ஆண்டு வைகாசி ஆனி இதிலே வரக்கூடிய இந்த ஜூன் 2024 கிரக நிலைகளை பார்த்தோமேயானால் சுகஸ்தானத்திலே அற்புதமாய் சனி பகவான் வீற்றிருக்கிறார், மூல திரிகோணம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே நேர்மையான முறையிலே நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும், இல்லை என்றால் ஒரு அதிக உழைப்பின் மூலமாக ஒரு வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதிலே ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். அதே சமயத்துல இந்த 4ஆம் இடம் அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் சனி பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று உங்களுடைய குடும்பத்தினருடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை இவற்றிலெல்லாம் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். அஜாக்கிரதையாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அந்த தவறுக்கு ஏற்ற ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடிய நிலைக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களை வைப்பார். ருண ரோக ஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் யார்? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூலத்திரிகோணம் பெறுகிறார் அவரும். ஆகையினாலே 2 கிரகங்கள் அற்புதமாய் தன்னுடைய ஆட்சி வீட்டிலே மூலத்திரிகோணம் பெறுகிறது. செவ்வாய் சனியினுடைய பார்வையும் பெறுகிறது. ஆகையினாலே எந்த விதமான தவறுகள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக திருத்திக் கொள்வதற்கு அற்புதமான ஒரு மாதமாக இது அமைகிறது. தொடர்ந்து ஒரு வெற்றி, மற்றவர்களுடைய நலம், எந்த விதமான உள்நோக்கம் இல்லாமல் மற்றவர்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய ஒரு பண்போடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களே, அப்படி இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றியை, விஸ்வரூப வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை ஜூன் 2024 தருகிறது. விபரீத ராஜயோகம் தரக்கூடிய அமைப்பில் 6ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெறுவதும், அதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் என்று வருவது, அதாவது மாதத்தின் பிற்பகுதியில 8ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு. அப்படி செல்லும் போது கூட சில விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் செலவு, நெடுந்தூர பயணங்கள், கேளிக்கை பயணங்களாக தேவையற்ற பயணங்கள், மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அல்லது காதலிலே இருப்பவர்கள் காதலர்களோடு சேர்ந்து எங்கேனும் தேவையற்ற உல்லாச சுற்றுலா செல்வதெல்லாம் விபரீதமாக அமையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியிலே ஜூன் 15ற்கு பிறகாக எடுத்த காரியத்தை தொடர்ந்து ஓய்வில்லாமல் அதை முடித்து விட வேண்டும் என்று நினைத்த ஆற்றலோடு செயல்படக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களிலே நீங்கள் தொடர்ந்து தர்மத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியையும், அதில் எங்கேனும் ஒரு உள்நோக்கம் என்பது இருந்தால் அந்த இடத்துல சற்று சறுக்கலும் வரக்கூடிய அமைப்பு. பண வரத்து தன வருவாய் இருக்குமா என்றால், தன வருவாய் இரண்டாம் இடத்து குரு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்து அதிபதி தான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகையினாலே பண வருவாய்க்கு பஞ்சமில்லாமல் இருக்க வேண்டிய காலம் ஆகையினால் நிச்சயமாக இருக்கும். மேலும் குரு பகவான் அஸ்தங்கத நிலையிலே இருந்து நேர்கதிக்கு மாறிவிடுகிறார். ஜூன் 3ஆம் தேதி அவர் நேர்கதிக்கு மாறும்போது முழு பார்வை பலமும் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த பார்வை பலத்தின் மூலமாக தன லாபத்தை பெறுவீர்கள். உங்களுடைய மன நிலையிலே மாற்றம், உடலிலே இதுவரை இருந்து வந்த நோய் நொடியெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நிலை. உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சி மூலத்திரிகம். ஆகையினாலே இந்த மாதம் முழுக்க இனி இதற்கு முன்பு ஏதேனும் நோய் இருந்தாலும் அதற்கு சுகம் காணக்கூடிய அளவிற்கு சரியான மருந்து மாத்திரை அல்லது நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை இந்த மாத கிரகநிலைகள் தருகிறது. சுக்கிரனுடைய சஞ்சாரமும் கூட, சுக்கிரன் மறைந்திருந்தாலும் கூட சுக்கிரனுடைய சஞ்சாரம், சுக்கிரன், சூரியன், புதன், குரு மாதத்திலே சில நாட்கள் சந்திரனும் ஏழாம் இடத்திலே அமைகிறது. ஆகையினாலே கஜகேசரி யோகம் என்று பல யோகங்களை அள்ளி தரக்கூடிய, அள்ளி வீசக்கூடிய அற்புத நிலையில உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் நல்லது செய்ய வேண்டும், நல்லது நினைக்க வேண்டும், அல்லது உங்களுடைய பார்ட்னர், உங்களோடு இருப்பவர், இருந்தவர், இவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து ஏதேனும் நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யும் போது, அதுவும் குறிப்பாக ஜூன் மாதத்திலே 5, 6, 7 ஆகிய தேதிகளிலே ஏதேனும் உங்களுடைய உறவினர், உற்றார் உறவினருக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்ய நினைத்து துவங்கும் போது மிகப்பெரிய வெற்றியை உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு தரும். திருமண முயற்சிகள் கைகூடுமா என்றால் காதல் திருமணமும் கைகூடக்கூடிய அற்புதமான அமைப்பு. வீட்டில் பார்த்து வைத்து திருமணம் செய்ய வேண்டும் என்று இருந்து அது நீண்ட நெடிய நாட்கள் தடையாக இருந்தால் அவற்றிலும் திருமணம் ஏற்படக்கூடிய, திருமணம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வேலையில இருக்கிறீர்கள், ஒரு அரசு வேலையோ தனியார் வேலையோ என்றால் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நினைத்ததை விட ஒரு நல்ல அற்புதமான ஒரு பள்ளி கல்லூரிகளிலே அல்லது கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடுபவர்களுக்கு ஒரு வேலை என்பது கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் ஜூன் 15க்கு முன்பாக அதற்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது அது சிறப்பாக அமையும். ஜூன் 15க்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திலே பல கிரகங்கள் அங்கு சென்று இணையக்கூடிய காரணத்தினால் சற்று கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கும்.
தேவையற்ற வீண் வீர அல்லது விபரீத விளையாட்டுகள், வாகனம் ஓட்டுவதோ அல்லது மரம் செடி கொடி ஏறுவதோ அல்லது உல்லாச பயணங்களுக்கு சென்று அங்கு ஆற்றிலே குளிக்கிறேன் என்று நீரிலே குளிக்கிறேன் என்று ஏதேனும் செய்தால் அது செலவுகளையோ சிக்கலையோ மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையோ கூட தந்துவிடும். அதனால் குடும்பத்தின் மகிழ்ச்சி சூழ்நிலையை நீங்கள் எப்போதும் காண வேண்டும் என்றால் எக்ஸைட் ஆகக்கூடாது. இருக்கக்கூடிய மனநிலையிலிருந்து ஒரு மாற்று மனநிலைக்கு தேவையில்லாமல் செல்லக்கூடாது. மனநிலையை சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். அதுதான் உடல் நலத்திற்கு நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டோடு முருகன் வழிபாடு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். உங்களுடைய இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வேளையிலே சிவனை நந்தி இரு கொம்புகளுக்கு இடையே பார்த்து வேண்டுவது என்பது உங்களுக்கு சிறப்பும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குடும்பத்திலே ஏதேனும் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரக நிலைகள் தருகிறது. பெண்களாக இருக்கும்போது நீங்கள் எடுத்த ஒரு முயற்சி என்பது நெடு நெடுநாளாக தடைபட்டிருந்தால் அது திருப்திகரமாக பண வரவோடு தன வரவோடு திருப்தியோடு சந்தோஷத்தோடு முடிவடைவதற்கான ஒரு மாதமாக இது அமைகிறது. பேச்சில் சாதுரியம் தேவைதான். அந்த சாதுரியத்தோடு எப்போதும் ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற அமைப்பும் சரிதான். ஆனால் அந்த பேச்சும் சாதுரியமும் அடுத்தவரை புண்படுத்தாத வகையில இனிமையாகவும் உங்களுடைய சுயநலம் இருந்தாலும் கூட அடுத்தவர்களுடைய நலம் கெடாமல் இருக்கும்போது அற்புதம். நிச்சயமாக உங்களுடைய காரியங்களிலே உங்களுடைய செயல்களிலே நல்ல விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை இந்த மாதம் காட்டுகிறது. ஆகையினாலே அது மிக சிறப்பை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு எடுத்த ஒரு செயலிலே வெற்றி என்பது இருக்கும். திருமணமாகி இருக்கிறது அனுஷ நட்சத்திரக்காரர்கள் என்றால் அந்த அனுஷ நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்திலே எந்த விதமான தேவையற்ற பேச்சையும் நீங்கள் பேசாதீர்கள், கோபமாக பேசாதீர்கள். இந்த கோபமான பேச்சு சில சமயங்களிலே சிக்கலை தந்துவிடும். விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி. இது அற்புதமான காலகட்டம். இந்த ஜூன் 2024 தொட்டது துலங்கக்கூடிய, தொழில் விரிவடையக்கூடிய, இந்த தொழில் விரிவாக்கத்தின் மூலமாக தனலாபம் வரக்கூடிய, தங்கு தடை ஏற்பட்டு இருக்கக்கூடிய சொத்து மற்றும் பணம் இவை இந்த விஷயத்திலிருந்து வசூலாகக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. உங்களுக்கு மன சந்தோஷமும் இருக்கும். அதேபோல் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செயல், அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் எப்போதுமே உங்களுடைய மனதை ஒரு நல்ல சமநிலையிலே வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் யோசனைக்கு ஏதேனும் ஒரு தவறான ஒரு யோசனை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் மன நிம்மதி கிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். பெரியவருடைய ஆலோசனை நிச்சயம் உங்களுக்கு தேவை. ஆனால் நீங்கள் சொன்ன சொல் வாக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள், இந்த மாத கிரகநிலைகள் உங்களுக்கு அற்புதமாய் தருகிறது.
சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்த்தோமேயானால் 7, 8, 9 ஜூன் மாதத்தில். அதிர்ஷ்ட தினங்கள் என்றால் ஜூன் 1 மற்றும் 2, 28, 29. நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற நாட்கள் என்று எதை சொல்கிறேன் என்றால் 7, 8, 9, 17, 18, 26, 27 இந்த நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் கல்வியை தவிர திசை திருப்பல், டைவர்ஷன் என்பதே கூடாது. அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் காதல் என்பது சில சமயங்களிலே நல்ல ஒரு திருமண உறவை நோக்கிய காதல் என்றால் அது வெற்றி என்று சொன்னேன். அதே சமயத்தில் கவனம் சிதறல் அல்லது தேவையற்ற விஷயம் என்றால் அது மானக்கேட்டிலே சென்று முடியக்கூடிய அமைப்பு. தலைவலி, கண்வலி, வயிறு சார்ந்த உபாதைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தவறின் காரணமாகத்தான் உடல்நிலையானது சற்று மோசமடைந்து விடக்கூடிய வாய்ப்பு. ஆகையினால் உடல் நலம், உள்ள நலம், உடற்பயிற்சி, யோகா, தியானம் மனநலத்திற்கு இவை செய்வது சிறப்பை தரும். மேஷத்தில் 6ஆம் இட மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்றிருப்பது ஒரு விதத்திலே அற்புத விபரீத ராஜயோகமாக இருக்கிறது. கடன் குறைக்க, பிரச்சனைகளை குறைத்து கொள்ள, நோய் குறைத்து கொள்ள அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.